guru peyarchi palan பார்க்கும்போது நம்ம ரிஷபராசி அன்பர்களுக்கு that is ஜென்மத்தில் இருந்த குரு இப்போ வந்து மிதுன ராசிக்கு வந்து பயிற்சி ஆகுது. மேஷத்தோட ஏழாம் வீட்டை குரு பார்க்குறதும், அதேமாதிரி மேஷத்தோட ஒம்போதாம் வீட்டை குரு பார்க்குறதும், மேஷராசியோட பதினோராம் வீட்டை குரு பார்க்குறதும், அதாவது அஞ்சு ஏழு ஒம்பது பார்வையில் மிதுன வீட்டிலேருந்து பார்க்கக்கூடிய அமைப்புகள்னால உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நல்ல பலன்களை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க மேஷராசி அன்பர்களே. எந்த மாதிரி விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி ஒற்றுமைகள் நிறைய மேலோங்கும். அதே மாதிரி பல நாள் நீங்கள் திட்டங்கள் தீட்டி வைத்த விஷயங்கள், அதே மாதிரி உங்களோட அமைப்புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்ட்னர்ஷிப்னால் பிரச்சனை வந்தது, அதே மாதிரி சண்டை போட்டுட்டு போனவங்க, வழக்கு வியாபினங்கள், வழக்கு வியாபினங்கள்னா பிரச்சனைக்குரிய விஷயங்கள், பல விஷயங்கள்லேருந்து நீங்கள் வெளியே தான் வரப்போகிறீங்க. சரியா? அதே மாதிரி நீங்கள் இன்னொரு விஷயம் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது கால தேச வர்த்தமானம்னு சொல்லுவோம். அப்படின்னா ஒரு பதினஞ்சு வயசில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு இருக்கக்கூடிய பலன் நாற்பது வயசில் இருக்கவங்களுக்கு இருக்காது. சரியா? அதையும் நான் தனித்தனியாக சொல்கிறேன். அந்த அடிப்படையில் அடுத்து இந்த மன்னவன் பொன்னவன் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஒம்போதாம் வீடான குருவோட சொந்த வீட்டை பார்க்கக்கூடிய அமைப்புகள் வரக்கூடிய அமைப்புகள் வரும்போது உங்களுக்கு என்ன நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகள் கிடைக்க போகுது. குலதெய்வத்தோட பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்கும். அதே மாதிரி பூர்வீக சொத்து மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள், அதான் அஞ்சாம் பார்வையும் ஏழாம் பார்வையும் கணக்கு வச்சு சொல்கிறோம். அப்படிங்கும்போது நிறைய பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள், பூர்வீகத்தில் அப்பா வழி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி வழக்குகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்களுக்கு கொண்டு வரப்போகுதுங்கிறத மறந்துட வேண்டாம்.